Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சினிமாவில் வெற்றி அப்படிங்கிறது ஒரு முறை வந்தால் மட்டும் பத்துறதில்லை. ஒவ்வொரு முறையும் வந்து வெற்றியை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். ரேஸ்ல தான் முன்னாடி நிற்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இங்க சினிமாவில் இருக்கு. அதிலும் குறிப்பா முதலிடத்தில் ஒரு நடிகர் இருக்காரு. அவர் தான் வந்து வசூல்ல, நடிப்புல எல்லாத்துலயுமே நம்பர் 1 அப்படின்ற பேரை பெற்றவுடன் அந்த பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்கான அந்த கஷ்டம் இருக்க, அது வந்து ரொம்ப ரொம்ப பெரியது. அது வந்து Superstar Rajinikanth அவர்கள் அடிக்கடி இதை வந்து பல பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய வெற்றி, அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு அடுத்த படத்துல வந்து இன்னும் எஃபோர்ட் எடுக்கணும், அதுக்கு மனசுக்குள்ள அந்த பயம் வந்து உட்காந்துக்கும் அப்படின்னு ஒரு பல முறை சொல்லியிருக்காரு. இப்போ எந்திரன் வெற்றியப்போ இந்த வெற்றி வந்து யாரும் எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றி. ஜெயிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா அந்த வெற்றியை வந்து யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்தியாவிலேயே அதிக வசூலை குவித்த படம் அன்னைய தேதிக்கு எந்திரன் தான். அந்த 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 படத்தை பத்தி, அந்த வசூலை பத்தி ஆல் இந்தியா லெவல்ல பேசாத மீடியாவே கிடையாது. அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். அது முடிந்த பிறகு ரஜினி கிட்ட அதை பத்தி கேட்கும்போது, இப்போதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு, இப்ப அடுத்த படத்தை வந்து இதை விட பெருசா கொடுக்கணுமே, பெரிய வெற்றியா கொடுக்கலன்னா அதை விட ஒரு கொஞ்சம் கீழே போயிட்டா கூட உடனே ஆள் அவ்வளவுதான், இந்த இடத்துக்கு வேற ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆட்கள் தயாரா இருக்காங்க. ஏன்னா வியாபாரம் பத்தி கவலைப்படாம, லாப நஷ்டம் பத்தி கவலைப்படாம, தன் படம் என்ன வசூல் பண்ணாலும் கவலை இல்லை அப்படிங்கிற மனநிலை கொண்டவர்களுக்குன்னா இது பொருந்தாது. ஆனா ரஜினி அப்படி இல்லை, தன்னை வச்சு பெரிய அளவு முதலீடு போட்டு பணம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த வகையிலும் அந்த ஒரு தாழ்வு நிலை வந்துடக்கூடாது, அல்லது தன்னுடைய படம் முந்தைய படத்தை விட இந்த படம் வந்து கம்மியா போயிடுச்சுன்ற பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருக்கிறவர் Rajinikanth. அதை பல நேரத்துல அவர் வெளிப்படையவே சொல்லுவார். அதனாலதான் வந்து பரிச்சார்த்தமான முயற்சிகள் எதுல வந்து நான் இறங்குறது இல்லை, ஏன்னா துட்டு டப்பு இது இருந்தா தான், அதனால வந்து எனக்கு பணம் குவிக்கிற மாதிரியான கதைகள், கமர்ஷியல் படங்கள் தான் வேணும் அப்படின்னு அதுல உறுதியா நிற்பார் ரஜினி. இருந்தாலும் கூட அவ்வப்போது வந்து சில படங்கள் அவர் பண்ணிடுறாரு. காலா, கபாலி, வேட்டையன் மாதிரியான படங்கள் சில நேரங்கள்ல அவர் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி அவர் பண்றார். ஏன் இவ்வளவு பெரிய முன்னுரை அப்படின்னா, இப்ப ரஜினியோட அடுத்த வெளியீடு வந்து Coolie திரைப்படம். அந்த படம் எவ்வளவு பெரிய பட்ஜெட்ல உருவாகுது, எவ்வளவு பெருசா உருவாகுது, எந்த அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நாளாக ஆக Coolie படப்பிடிப்பு நிறைவடையும் நாள் நெருங்க நெருங்க இந்த படம் குறித்த எதிர்பார்ப்புங்கிறது விண்ணுக்கும் மண்ணுக்குமா போக போது. அந்த அளவுக்கு பெருசா இந்த படத்தை பத்தி பேச போறாங்க. இந்திய அளவில் இப்படி ஒரு வியாபாரம் நடந்த படம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூலியினுடைய வியாபாரம் அமையும் அப்படிங்கிறத இப்ப ட்ரேடு, அதாவது திரைத்துறையில் அந்த வர்த்தகத்தை கணிக்கக்கூடிய விற்பனர்கள் அவங்க சொல்ற கருத்து வந்து இதுதான். இதற்கு முதல் சாட்சியா ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
அதாவது படத்தினுடைய உரிமைகள் பத்தி இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சன் பிக்சர்ஸோட நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இந்த Coolie படத்தினுடைய உரிமைகளை பெறுவதற்காக வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதுல முதல் கட்டமா கர்நாடக மாநிலத்துக்கான, அதாவது கன்னட மொழிக்கான அந்த உரிமையை பெறுவதில் மிகப்பெரிய நிறுவனங்கள் போட்டி போடுறதா செய்திகள் கசிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இதுவரையில் இந்தியாவில் வெளியான எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய விலையை தர தயாரா வந்திருக்காங்க அவங்க. இப்ப கர்நாடகத்துல வெளியான படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் எவ்வளோ, பத்தான், ஜவான், அல்லது இப்போ அந்த புஷ்பா, இப்படி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குல்ல. இந்த படங்களுக்கெல்லாம் அங்கே என்ன விலை தரப்பட்டதோ அதை விட 1.5 மடங்கு அதிகமாக விலை கொடுத்து வாங்க அந்த பகுதி விநியோகஸ்தர் தயாரா இருக்கு. 1.5 மடங்கு அதிக விலை அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். அப்போ உதாரணத்துக்கு கடைசியா ரஜினி படம் வந்து அங்க வேட்டையன் 20 கோடிக்கு வித்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், எக்ஸாக்ட் ஃபிகர் எதுவான்னு எனக்கும் தெரியாது. ஸோ 20 கோடின்னு வச்சுக்கோங்களேன், இதை விட 1.5 மடங்கு அதிகமா கொடுத்து வாங்குறதுக்கு அந்த விநியோகஸ்தர்கள் தயாரா இருக்காங்க. அதுக்கே பெரிய போட்டி நடக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. அது பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தமா இந்த படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் சொல்றல, திரையரங்கு விநியோக உரிமை, இது எந்த விலைக்கு போகும் அப்படிங்கிறத இப்ப கணிச்சு பாருங்க. இது எல்லாரும் இந்த on table profit, on table ப்ராஃபிட்னு சொல்லிட்டு விற்காத பொருளுக்கு கூவி கூவி விளம்பரம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோட்டு ஆன் டேபிள் ப்ராஃபிட்டே 400 கோடி, அதுக்கு முன்ன லியோ ஆன் டேபிள் ப்ராஃபிட் 400 கோடி, எல்லாம் இந்த ரஜினி சாரே சொல்றது எல்லாம் நக்கிட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி போயிடுச்சு எல்லாம். அங்க ரிலீஸ் ஆன பிறகு இவங்க ஒரு பெரிய பில்டப் கொடுப்பாங்க, இப்படி ஓடுச்சு அப்படி ஓடுச்சு, பயங்கரமான லாபம், தயாரிப்பாளரால என்ன முடியல காசை அப்படின்னு ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையான லட்சணம் என்னன்னா கொஞ்ச நாள் கழிச்சு மெல்ல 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 வெளியே வரும். வாரிசு எப்படி ஓடுச்சு, அது லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாரு படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ், இந்த படத்துல எனக்கு தெலுங்குல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுல மிகப்பெரிய நஷ்டம், எனக்கு பிரேக் ஈவனே வரல அப்படின்ட்டாரு. சரிங்க, தமிழ்லதான் ஏகப்பட்டதை வாரி குவிச்சிருச்சு நீங்களே அப்படின்னா அது கூட சுமாரா தான் போச்சு, தமிழ்லயும் கூட அந்த படம் சுமாரா தான் போச்சு அப்படின்னு அவர் வாக்குமூலமே கொடுத்துட்டாரு. எதுக்கு இப்ப அந்த கேம் சேஞ்சர் படத்தோட ப்ரொமோஷன் அப்போ அவர் வந்து புலம்பி தள்ளி இருக்காரு. ஈவன் படத்தோட ப்ரொடியூசர் அவரு அந்த கேம் சேஞ்சர் படத்தை பத்தியே வந்து அவருக்கு திருப்தி இல்லாம பல விஷயங்களை வந்து போட்டு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம அந்த டாபிக் போவோம்னா, இல்ல இந்த படங்கள் இவ்வளவு போச்சு அவ்வளவு போச்சுன்னு இவங்கெல்லாம் வந்து அவங்க பிணாத்துறாங்கல்ல, உண்மையில இந்த ஆன் டேபிள் ப்ராஃபிட்னா என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்கு Coolie வரப்போகுது. இந்த கூலின்ற படத்தினுடைய வியாபாரத்துலதான் ஒரு படத்தினுடைய ஆன் டேபிள் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு உயர்வா இருக்கு அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்க போறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை இந்த படம் வந்து நிகழ்த்த போகிறது. தெலுங்குல இருக்கு, இன்னும் மலையாளத்துல, அதே போல வட இந்தியாவுல. ஏன்னா ஆமீர் கான் நடிச்சிருக்காரு.
அதே போல இன்னும் பல நட்சத்திரங்கள் வந்து இந்த படத்துல எல்லாமே வந்து இதுவரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காம்பினேஷன் இது. அப்படிப்பட்ட பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. அதே போல இயக்குனருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, Lokesh Kanagaraj. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தினுடைய அந்த இமேஜை வந்து எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு வர்த்தகமும் வந்து இப்பயே ஆரம்பிச்சிருக்கு. இங்க தமிழ்நாட்டுல சன் பிக்சர்ஸ் தான் வந்து பொதுவா வெளியிடுவாங்க. அதனால வந்து தமிழ்நாடு விலையை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற பகுதிகளில் இந்த படம் என்ன வியாபாரம் நடக்குதோ அதை வச்சு வந்து இதனுடைய இது எந்த அளவுக்கு பெரிய படம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் கமர்ஷியலா. அதே போல வெளிநாடுகளில் மிகப்பெரிய ஒரு போட்டி இந்த படத்தை வாங்கி வெளியிடுவதற்கு நடந்துகிட்டு இருக்கு. எப்போதும் போல வந்து ஐங்கரன் நிறுவனம் தான் இந்த படத்தினுடைய வெளிநாட்டு உரிமையை பெறுவதற்கான முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. அதே போல அமெரிக்காவில் முன்ன நடந்த சொதப்பல், இதற்கு முன்பு வேட்டையன் படத்தை ஒரு மட்டமான ஒரு விநியோகஸ்தர்கள் விநியோகித்து அங்க சொதப்புனாங்க இல்லையா, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்போவே வந்து சரியான நிறுவனத்திடம் தரணும் அப்படின்ற ஒரு ஆலோசனையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அநேகமா பிரத்யங்கராங்கிற நிறுவனம் இந்த படத்தை அங்கு விநியோகிக்கும் அப்படின்னு தெரியுது. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இந்த படம் ஐமேக்ஸ் வெர்ஷன் வெளியாகுது. இதுவரையில் இந்திய படங்கள் எதுவும் திரையிடப்படாத அளவுக்கு அதிகமான ஐமேக்ஸ் திரையரங்குகள்ல Coolie படத்தை வந்து திரையிட போறாங்க. ஏன்னா இந்த படத்தை ஒரு பார்ட்டே வந்து அவங்க ஐமேக்ஸ் கேமராவில் வந்து ஷூட் பண்ணதா சொல்றாங்க. அப்படி பண்ணும்போது வந்து அது ஐமேக்ஸ்ல இந்த கன்வர்ஷன் அப்படிங்கிற பிரச்சனை இல்லாம இருக்கும். அதுக்காக ஸோ இந்த படம் அதிக அளவு அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள்ல ஐமேக்ஸ் வெர்ஷன் வந்து இது வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து நிச்சயமா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னா அது வந்து மிக இல்லை. இந்த Coolie திரைப்படம் கமர்ஷியலா இது இந்தியாவில் இதுவரை எந்த படமும் நிகழ்த்தி இருக்காத ஒரு வியாபாரத்தை அந்த படம் நடத்தும் அப்படிங்கிறது தான் இன்றைய தேதிக்கு பேச்சா இருக்கு. விரைவில் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் என்ன பிசினஸ் என்ன ஃபிகர்ஸ் அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். எனக்கு தெரிஞ்சு இது மே மாதம் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதற்கு முன்பே வந்து இந்த வியாபார நடவடிக்கைகள் அதெல்லாம் வந்து நடந்துரும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். விரைவில் அந்த தகவல்கள் எல்லாம் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.